மனிதனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்லுகுடி கோதைனா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram, Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் அற்புதமான விஷயம். இன்னைக்கு வந்து ஹியூமன் பிஹேவியர் கிளாஸ் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. இப்போ நம்ம சாகப்பில் வந்திருக்கோம். நீங்கள் நாளைக்கு மணி ஒர்க் ஷாப் இருக்க போது நிச்சயமாக நீங்கள் பார்க்காதவங்க இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்தேன் அப்படின்னா நாளைக்கு கூட நீங்கள் மணி ஒர்க் ஷாப் வரலாம். உங்கள் வாழ்க்கையில் பணத்தை வர வைக்கக்கூடிய விஷயத்தை சொக்கு சார் சொல்லித் தருவாங்க. ஒரு பெரிய மாற்றம். ரொம்ப நன்றி சொல்கிறேன். லைவ்ல வந்து சவுண்டு கேட்கல. ஒரு நண்பர் லைவ்ல சவுண்டு இல்லைன்னா நான் கவனிக்கல, ஒரு பட்டன் வந்து லாக் ஆயிடுச்சு. காற்று செம்ம காற்று, இங்கே செம்ம காற்று இன்னைக்கு. அப்படியே செல்ஃபோன் பறந்துட்டு விழுவுது கீழே. இப்போதான் உண்மையாலும் சொல்கிறேன். இன்னைக்கு வேல்வாசத்தில் என்ன சார் சொல்ல போறீங்கன்னா, மூத்த குடிமக்களுக்கு முத்தான 10 விஷயங்கள். மூத்த குடிமக்கள் 10ஆன முத்து விஷயங்கள். நீங்கள் வீடு கட்டல என்ன நினைப்பீங்க அப்படின்னா, முதல் விஷயமா நான் சொல்கிறேன், உங்கள் பையனுக்கு ஒரு ரூம் போடணும்னு ஆசைப்படுவீங்க. ரெண்டாவது விஷயம், உங்கள் பையனோட சம்பந்தி வர்றதுக்கு ரூம் போடணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் உங்களுக்கு நீங்கள் ரூம் போடணும்னு நினைக்க மாட்டீங்க. நீங்கள் எந்த இடத்துல ரூம் தங்க தெரியாது. இதுதான் விஷயம். முதல் விஷயம், நீங்கள் மூத்த குடிமகளாக இருக்கீங்களா, உங்களுக்கு முதல்ல ஒரு அறையை போடுங்க. அதுக்கப்புறம் தான் உங்கள் பையன், மருமக, குழந்தைகளுக்கெல்லாம் ரூம் தரணுங்கிறது தான் முதல் விஷயமா நான் சொல்கிறேன். அப்போ மூத்த குடிமக்களான உங்களுக்கு முதலான 10 விஷயத்தில் முதல் விஷயம், உங்களுக்குன்னு தனியாக ஒரு ரூம் போட்டு கட்டிக்கிங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, எப்பயுமே அதுதான் சிறப்பான விஷயம். இல்லை உங்களுக்கு தனியாக ஒரு ஃப்ளோர் போட்டுக்குங்க. ரெண்டாவது விஷயம், எந்த நிலையிலும் உங்கள் வாழ்க்கை கடைசி பகுதியில் உங்கள் பிள்ளைகளோட சேர்ந்து வாழாதீங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், சேர்ந்து வாழணும்னு நினைக்காதீங்க. அது உங்கள் சுதந்திரத்தை நிச்சயமாக காலி பண்ணிடும். நீங்கள் வந்து காத்தலாண்டி பேப்பர் படிப்பீங்க, காப்பி குடிச்சிட்டு தான் நீங்கள் பாத்ரூம் போவீங்க. இது மருமகளுக்கு சரியாக வருமானா நிச்சயமாக சரியாக வராது. அப்போ நம்ம சுதந்திரம் பறிப்போயிடும். நீங்கள் ஏன்னா நான் சொல்கிறேன், ஒரு மனைவி முன்னாடி இறந்துட்டாங்கன்னா கணவன் வாழ்ந்து புண்ணியமே இல்லைங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேங்க, மனைவி இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கணவன் இறந்துடணுங்க. அப்போதான் மூத்த குடிமக்களாக இருந்த நமக்கு எல்லாம் பெரிய விஷயம். நானே நினைக்கிறேன், நானும் மூத்த குடிமக்களாக ஆகிட்டேன். இன்னும் ஒரு 4 வருஷம் ஆகிட்டா நானும் மூத்த குடிமக்கள் தான். அப்போ நானாக இருந்தாலும் அதான் கதை. நமக்கு எல்லாத்துக்கும் ஒரே கதை தான். உங்களுக்காக இருந்தாலும் அதே கதை தான், எனக்காக இருந்தாலும் அதே கதை தான். மூணாவது விஷயம் நான் சொல்லக்கூடிய விஷயம் அற்புதமான விஷயம். என்னைக்குமே நம்ம இருக்கிறப்ப சந்தோஷமா இருக்கல, பேர குழந்தைகளை இந்த ஸ்கூல்ல படிக்க வை, பேத்தி இந்த ஸ்கூல்ல படிக்க வை அப்படின்லாம் நீங்க சொல்லி ஜெயிச்சிருவீங்களா அப்படின்னு நீங்க எந்த விஷயத்தையும் நீங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த அவங்கள்ட்ட திணிக்காதீங்க. உங்க மருமகள்கிட்டயோ அல்லது உங்க மகள்கிட்டயோ இல்லை உங்க மகன்கிட்டயோ இல்லை உங்க மாப்பிள்ளைகிட்டையோ என்ன சொல்லி நீங்க இந்த ஸ்கூல்ல படிக்கவே இந்த ஸ்கூல்ல படிக்க வைக்காத அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தயவு செய்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை உங்க குழந்தைகள், உங்க பொண்ணோ பையன்டையோ திணிக்காதீங்க. அது வந்து மிகப்பெரிய லெவலில் அவங்கள வந்து காயப்படுத்தும். நான் சொல்லக்கூடிய விஷயம் நிச்சயமா நல்ல விஷயம். விலகியே இருங்க, உறவுகள் இனிமையா இருக்கும். நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்குற விஷயம் தான் நல்ல விஷயம். பொழுது நான் வந்து கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்தேன்டா, கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சேன்டா, நான் சாப்பிடாம சோறு செலவு நான் உன்னை ஸ்கூலில் படிக்க வச்சேன்டா, காலேஜ் படிக்க வச்சேன்டா, ஃபீஸ் கட்டினேன்டா, இந்த வார்த்தையெல்லாம் போய் சொன்னீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு எரிச்சலை உருவாகும். அப்ப நிச்சயமா உங்களுடைய மன அமைதி கெட்டு போயிடும். தயவு செய்து அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லாதீங்க. மூத்த குடிமக்களுக்கு முக்கியமான 10 விஷயத்தை சொல்றேன், முத்தான 10 விஷயங்கள். நான் சொல்லக்கூடிய விஷயம், காலம் முழுவதும் அவர்கள் உயர்வாக பாடுபட்டீங்க, பல இழப்புகளை சந்திச்சிங்க, வேலை வாங்கி கொடுக்க கஷ்டப்பட்டீங்க, அவருக்கு கல்யாணம் பண்ணல கடன் வாங்கி கஷ்டப்பட்டீங்க, அவருக்கு மருத்துவ செலவு பார்க்கல பயங்கரமா கஷ்டப்பட்டீங்க. அந்த விஷயத்தெல்லாம் அவங்களுக்கு சொல்லி காட்டினீங்கன்னா நிச்சயமா அவங்க உங்க மேல கோவப்படுவாங்க. இதெல்லாம் உங்களுடைய கடமை. ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, ஒரு பையனுக்கு வந்து வேலை வாங்கி தர்றது, படிக்க வைக்கிறது, அந்த பையன் படிக்கிற காலத்துல உடம்பு சரியில்லைன்னா கஷ்டப்படுறது, அதெல்லாம் உங்களுடைய கடமை. நீங்க வந்து இதை வந்து நீங்க சொல்லி காமிச்சீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல என்ன பண்ண முடியாது, உங்க வாழ்க்கையில நிம்மதிங்கிற விஷயமே போயிடும். அப்ப இதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம், அவங்கள்ட்ட வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம போய் நான் உன்னை படிக்க வச்சேன்டா அப்படின்னா சொல்லக்கூடாது. நான் உண்மையா பேசுறேன். அஞ்சாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, கூட்டு குடும்பம் வாழ்வு சிதைந்து போச்சு. கூட்டு குடும்பங்கிற விஷயமே சிதைந்து போச்சு. போன தலைமுறை இந்த இந்த இப்ப இருக்கிறது கூட்டு குடும்பங்கிற விஷயமே இல்லாத தலைமுறையில் வாழ்கிறோம் என்பதை மறவாதீர்கள். நீங்க யாருமே மறவாதீங்க. கூட்டு குடும்பங்கிற விஷயமே இல்லாம போயிடுச்சு இந்த தலைமுறைக்கு, மறவாதீங்க. தேவைப்பட்டால் வருடம் ஒரு முறை சென்று பேரன் பேத்திகளை சந்தோஷமா பார்த்துட்டு வாங்க. அங்க தங்கி இருக்குன்னு நிச்சயமா இருக்காதீங்க, அது ஒரு பெரிய தவறா போயிடும். எப்பயுமே அங்க தங்கி இருந்து நம்ம பார்க்கணும் போகணும்னு வச்சீங்கன்னா இதெல்லாம் சாத்தியப்படாது, உங்க மனம் புண்படும். எந்த நேரத்திலையும், அடுத்த விஷயம், எந்த நேரத்திலையும் உங்கள் மருமகள் மூலம் முன் வந்து உங்கள் மனைவியை, அதாவது மனைவியை கணவன் விட்டு கொடுத்து பேசாதீங்க. உங்க மருமகளுக்கு முன்னாடி உங்க மனைவியை எப்பயுமே விட்டு கொடுத்து பேசாதீங்க. ஒருவரை யார் குறைத்து பேசினாலும் எதிர்குரல் கொடுப்பாங்க.
பிள்ளைகள் வீட்டுக்கு சென்றால் கூடவே உங்களுக்கு தேவையான மருந்து, மாத்திரை, எண்ணெய், பவுடர், சீப்பு போன்றதை எடுத்து சொல்லுங்கள். நிச்சயமா யார் தருவா? எல்லாமே மனைவிக்கு தெரியும். அதுதான் நான் சொன்னேன், மனைவி இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இறந்துட்டா நம்ம மரியாதையா போயிடுவோம்னு அர்த்தம். உண்மையிலே இப்போ ஃபோன் பண்ணி என் ஒய்ஃப் கேட்பா, ட்ரெயின் ஏறிட்டியா அப்படின்பா, மாத்திரை சாப்பிட்டியாம்பா, சாப்பிட்டியான்னு கேட்பா. இப்போ மனைவி தான் உரிமையாக கேட்பாங்க. மனைவிக்கு முன்னாடி நம்ம இறந்துறது நல்ல விஷயம். நம்ம அவர்கள், நான் சொல்கிறேன், அவங்க பையனோ பொண்ணோ, அடுத்த விஷயம், ஆடம்பரமான வாழ்க்கையை விமர்சிக்க வேண்டாம். நீங்கள் வந்து அவங்க காரில் போகிறாங்க, நீங்கள் சைக்கிளில் போனீங்க, அவங்க வந்து டிவி பார்க்குறாங்க, செல்ஃபோன் பார்க்குறாங்க, ஐஃபோன் பார்க்குறாங்கன்னா நீங்கள் வந்து அதெல்லாம் விமர்சிக்க வேணாம். விமர்சிங்கன்னா நீங்கள் அவமானப்பட நேரிடும். நிச்சயமாக நான் சொல்கிறேன். இன்னைக்கு நவீன காலம் ஆயிடுச்சு, நம்ம சொல் பேச்சு அங்கே எடுபடாது. அப்போ நீங்கள் சொல்கிற அதிகமாக, அடுத்த விஷயம், அதிகமாக பாசம் ஆசை வைத்திருந்தால் அது மோசம். அவர்கள் குழந்தையை அவர்களே கவனித்துக் கொள்வார்கள். உங்களுக்கு அறிவுரையை தவிர்த்துருங்க. நீங்கள் அவங்க குழந்தை மேலே ஆசம் பாசம் நீங்கள் வச்சிருந்தாலும் உங்களை விட அவங்க ஜாஸ்தி ஆசம் பாசம் வச்சுருப்பாங்க. நிச்சயமாக இது போன்ற விஷயங்களை தவிர்த்துடுங்க. உங்களை விட, நிச்சயமாக நான் சொல்கிறேன், உங்களை விட அறிவிலும் திறமையிலும் அவர்கள் சிறந்தவர்கள் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் முதல்ல, நீங்கள் வந்து பழைய காலத்தில் பஞ்சாங்கத்தை பாடிட்டு முட்டாள்தனமான விஷயங்களை செஞ்சீங்கன்னா நீங்கள் மன கஷ்டத்தோட வாழணும். நான் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்தது, அதிக அறிவுரை இந்த காலத்தில் சந்ததிகளுக்கு அறவே பிடிக்காது. நீங்கள் அதிகமாக அறிவுரை சொன்னீங்கன்னா நீங்கள் தோற்று போயிருங்க. நான் சொல்லக்கூடிய அதாவது மூத்த குடிமகளுக்கு முத்தான விஷயத்தில் 10வது விஷயம் என்னன்னா, நான் சொல்லக்கூடிய விஷயம் கடைசி விஷயம், இதுதான் ரொம்ப நீங்கள் கவனிக்கணும். நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்க, கல்யாணம் பண்ணிட்டீங்க, உங்கள் மருமக வந்துட்டா அப்படின்னு சொல்லி உங்கள் சொத்தெல்லாம் வந்து உங்கள் பையன் பேரில் எழுதி வைக்கிறதோ, இல்லை உங்களுக்கு ஒரே பெண் குழந்தை இருக்குது அப்படின்னா பெண் குழந்தை பேரில் எழுதி வைக்கிறதோ, இல்லை மாப்பிள்ளை பேரில் எழுதி வைக்கிறதோ, இல்லை மருமக பேரில் சொத்தெல்லாம் எழுதி வச்சுட்டு அவங்கெல்லாம் பார்த்துக்குவாங்க, உங்கள் கம்பெனி இருந்தால் நிர்வாகத்தெல்லாம் அவங்கள்ட்டே கொடுத்துருவோம், அவங்களே எல்லாம் பார்த்துக்குவாங்க அப்படின்னு நீங்கள்லாம் நினச்சிங்க, உங்கள் சேமிப்பு இருக்குது எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்துட்றீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நடுத்தருவில் தான் நிற்பீங்க. நீங்கள் இறக்குற காலம் வரைக்கும் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் எவ்வளோ சேர்த்து வைக்க முடியுமோ வச்சுட்டு உங்கள் காலத்துக்கு பிறகுதான் உங்கள் குழந்தைகளுக்கு நிச்சயமாக சொத்தை கொடுக்கணும். அப்போ இருக்கையிலே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக என்ன வராது, நிம்மதியாக இருக்காது, நடுத்தருவில் தான் நிற்கணும். உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் கேட்டால் கேளுங்க, இல்லை நான் கேட்க மாட்டேங்க அப்படின்னா போங்க. இது நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் அற்புதமான விஷயம்.
நம்ம மூத்த குடிமக்களாக இருக்கோம்னா நம்ம ஒரு சில நேரங்களில் நம்மளுடைய மரியாதைகளை இழந்துடுறோம். இப்போ மூத்த குடிமக்கள் 60 வயசு மேலே இல்லை, நம்ம 50 வயசுல இருந்தாலும் நமக்கு மூத்த குடிமக்கள் தான். நம்ம அடுத்த ஸ்டேஜ் வரப்போகிறோம். அப்போ எல்லாருமே கவனிக்கணும். நமக்கு போக தான், நம்ம காலத்துக்கு பிறகு தான் நம்மளுடைய சொத்து பத்து எல்லாமே நம்ம குழந்தைகளுக்கு போய் சேரணுங்கிறத தெளிவாக இருக்கணும். நம்ம போனதுக்கப்புறம் எழுதக்கூடாது. நம்ம மனைவி இருக்காங்க அப்படின்னா நம்ம காலத்துக்கு பிறகு, நம்ம மனைவி காலத்துக்கு பிறகு தான் அந்த சொத்தெல்லாம் போகணும்னு எழுதணுமே தவிர, நம்ம இருக்கையிலே நம்ம பிள்ளைகளுக்கு சொத்தை எழுதி வச்சிடலாம் நீங்கள் எழுதி வச்சீங்க அப்படின்னா நீங்கள் நடுத்தருவில் கையேந்தி பிச்சை எடுக்கணும், ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் வந்து மருமக சரியில்லை, என் மாப்பிள்ளை சரியில்லை, என் பொண்ணு சரியில்லை, என் சின்ன பொண்ணு சரியில்லை, என் பெரிய பொண்ணு சரியில்லை, என் பெரிய பையன் சரியில்லை, சின்ன பையன் சரியில்லை, சோத்துக்கு ஒரு நாளைக்கு மேலே விடுவான், ஒரு நாளைக்கு கீழே விடுவான், மேலே கீழே நீங்கள் நாயும் பெய்மாலையும் இல்லைன்னா உங்கள் பெரியவர் வந்து ஒரு ஊரில் இருப்பார், சின்னவர் வந்து ஒரு ஊரில் இருப்பார், மாற்றி மாற்றி இங்கே ஒரு மாதம் அங்கே ஒரு மாதம் வாழணும். நரக வேதனை, அதுக்கு சாவலாம். உண்மையாக சொல்கிறேன். சொத்தை எழுதி வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தை பண்ணாதீங்க. வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை, ஏற்றத்தை, பெரிய துரோகத்தை பார்ப்பீங்க. உங்கள் குழந்தைகளை உங்களை வச்சு செஞ்சிருவான்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்ததையா பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.